இது ஆறுகளில் ஆறு மட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள எச்சரிக்கை நாங்கள் 2 நாட்களுக்கு முன்னதாகவே சிவப்பு எச்சரிக்கையை வழங்கியிருந்தோம். அதற்கான நடவடிக்கைகள்
டேமில் அப்பொழுது நீர் திறந்து விடப்பட்டதா? அது தொடர்பாக
டேம் நான் முதல் வந்து ரிசர்வை ஆப்ரேஷன், அதாவது நீர்த்தேக்கங்களின் ஆபரேஷனை எவ்வாறு செய்வது என்று சொல்லுகின்றேன்.
ஆமாம்.
முதல் வந்து நாங்கள் நீரின் வரத்தை கருத்தில் கொள்வோம். எவ்வளவு கொள்ளளவான நீர் வந்து இந்த நீர் தேக்கங்களுக்கு வருகின்றது என்பதையும், மற்றது அந்த டேமுண்ட ஸ்டெபிலிட்டி, அதாவது அதன் உறுதித்தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
ஆமாம், உறுதிப்படுத்தணும்.
மற்றது எவ்வளவு நீரை நாங்கள் வெளியேற்ற வேணும். ஏனென்று சொன்னால் இது வந்து மகா சீசன், அதாவது
மழை வருகின்ற சீசன்
இல்லை, கல்டிவேஷனுக்கு, அதாவது நீர்ப்பாசனத்துக்கு முக்கியமான இது.
ஆமாம் ஆமாம்.
அதை இந்த வயல்களுக்கு நாங்கள் நீரை கொடுப்போம் அல்லவா, அதுகளுக்கு வந்து நாங்கள் 100% அந்த கல்டிவேஷன் செய்கிறதுக்கு நீரை நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிற காலங்கள் தான் இது மகா.
ம் ம் ம்
மற்றது ஜல சீசன், அடுத்து வந்து தேர்ட் சீசன், அதாவது நெல் பயிர்ச்செய்கை.
ம். அந்த சீசனுக்கு என்ன பெயர்? மகா சீசன், ஜல சீசன் அண்ட் மூன்றாவது
மூன்றாவது மூன்றாம் தர சீசன், மிடல் சீசன்.
சீசன். ஆமாம். அது எதை அடிப்படையாக கொண்டது அந்த சீசன்?
அது வந்து நீரின்று நாங்கள் கொள்ளளவை வச்சு கொண்டு தான் அந்த இதுகளை நாங்கள் டிசைட் பண்ணுறது.
ம்
ஏனென்று சொன்னால் உணவு, அதாவது உணவின் சேஃப்டியை நாங்கள் உறுதிப்படுத்த, அதாவது உணவு
ம். பாதுகாப்பு தொடர்பாக.
பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறதுக்காக நாங்கள் வந்து முதல் இதில் வந்து மகா சீசன் சொல்கிற சீசனில் வந்து ஃபுல்லாக நாங்கள் 100%க்கு தண்ணியை வழங்குவோம்.
ஆமாம்.
ஜல சீசன் நார்மலாக 85%. மற்றது வந்து தேர்ட் சீசனில் வந்து பயிர்கள், உளுந்து அப்படியான இதுகளுக்கான நீரை வழங்குவோம். அது வந்து ரிசர்வயர்ஸில் இவ்வளவு தண்ணீர் இருக்குது என்பதை கருத்தில் கொண்டு தான் அதை திட்டமிடுவோம்.